நடத்துவதற்கு தகுதி உண்டா பிஜேபிக்கு? தலையிடாதே, தலையிடாதே, ஒன்றிய அரசே தலையிடாதே, கல்வித்துறையில் தலையிடாதே, மீறாதே, மீறாதே, அரசமைப்பு சட்டத்தை மீறாதே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீட் எதிர்ப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நீட் எதிர்ப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீட் தேர்வை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆபத்து, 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 ஆபத்து. சமூக நீதிக்கு ஆபத்து, நீட் தேர்வால் ஆபத்து, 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 ஆர் எஸ் எஸ் ஆல் ஆபத்து, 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 பிஜேபியால் ஆபத்து, சமூக நீதிக்கு ஆபத்து, நீட் தேர்வால் ஆபத்து, தாழ்த்தப்பட்டோருக்கு ஆபத்து, பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆபத்து, கிராமப்புற மாணவர்களுக்கு ஆபத்து, ஆபத்து, நீட் தேர்வால் ஆபத்து. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வென்றிடுவோம், வென்றிடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீட்டை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம்,
ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம்.